நம்மை காண்கிற தேவன் ஆண்டவர் பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்முடைய வாழ்வை பார்த்து கொண்டிருக்கிறார், நாம் கையிட்டு செய்கிறவைகளை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற தேவன். தேவன் தம்முடைய ஜனங்களை அவர்கள் சூழ்நிலைகளிலிருந்து விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. 1000 பேர் 1000 செய்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் உங்க மேல கண்ணோக்கமாய் இருக்கிறேன், நான் உங்களை என்ன செய்வேன், பலுக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நான் ஒரு உடன்படிக்கை உங்களோடு கூட செய்திருக்கிறேன், உங்கள் முற்பிதாக்களோடு கூட பண்ணினேன் அந்த உடன்படிக்கையை நான் என்ன செய்வேன், திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா சூழல்களிலும் கர்த்தர் நம்ம எப்படி நடத்துவாரா, ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அவர் நம்ம என்ன செய்கிறாரா, பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பார்த்து கொண்டு இருக்கிறவர் எல்லா சூழல்களை தாண்டி நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எசேக்கியேல் 36:9 எசேக்கியேல் அப்படித்தான் சொல்லுகிறார். ஆண்டவர் சொன்னார், இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். ஆண்டவர் அவங்களோடு கூட பேசும்போது சொல்லுகிறார், ஆண்டவருக்கு மகிமையாக அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்படியாய், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சூழலுக்குள்ளாக அவர்களை நடத்தி கொண்டு போகும்படியாய் தேவனாகிய கர்த்தர் என்ன வாக்கு கொடுக்கிறாரா, எசேக்கியேல் மூலமாய் சொல்லுங்க, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். ஆண்டவர் சொன்னார், நான் உங்க மேல கண்ணோக்கமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர் எப்படி கண்ணோக்கமாய் இருக்கிறாரா, இங்கே போடப்பட்டிருக்கிறது, நான் உங்கள் பட்சத்திலிருந்து. நம்முடைய பட்சத்திலிருந்துன்னா என்ன? அநேக நேரங்களை நம்ம சொல்றோம் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படுறேன், எவ்வளோ வேதனைப்படுறேன், எவ்வளோ பாடுகளுக்குள்ளாக போகிறேன், என் போராட்டங்கள் எனக்கு தான் தெரியும்னு சொல்லுகிறோம். ஆண்டவருக்கு மகிமை சொல்லுகிறார், இல்லை இல்லை, உன் பட்சத்திலிருந்து, உன் இடத்திலிருந்து, நீ கடந்து போகிற சூழல்களிலிருந்து, நீ எப்படியெல்லாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகிறாயோ அப்படியே உன்னோடு கூட இருந்து நான் உன்னை கண்ணோக்குவேன். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை. நம்மிடத்திலிருந்து அநேக நேரங்களிலே நம்முடைய வலி ஆட்களுக்கு புரிகிறதில்லை. நாம் சொல்லுகிறது ஆட்களுக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, அநேக நேரங்களில் விளங்க மாட்டேங்குது, புரிந்து கொள்ள முடியல. எல்லாரும் அநேக சூழல்கள் என்ன சொல்றாங்க, உனக்கு மாத்திரம்தான் பிரச்சனையா, எல்லாருக்கும் தான் பிரச்சனை, அப்படிதான் என்ன செய்கிறார்கள், அப்படியே கடந்து போகிறார்கள். ஆட்கள் இடத்துல சொல்லும்போது ஆட்கள் அப்படிதான் கடந்து போகிறாங்க. உன்னை போலதான் எனக்கும் பிரச்சனை இருக்கிறது, உனக்கு மாத்திரம்தான் அந்த பிரச்சனையா? கர்த்தருக்கு மகிமை. ஆனா நம்முடைய அந்த அந்த வலிகள் அவங்களுக்கு என்ன செய்யறதில்லை, தெரிகிறதில்லை. அந்த வேதனைகளின் ஆழம் அவர்களுக்கு தெரிகிறதில்லை. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல இல்ல, உன்னுடைய வலியின் ஆழத்திலிருந்து நான் உன்னை பார்ப்பேன்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. அதுதான் அங்க முக்கியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் நம்முடைய சூழலிலிருந்து நம்மை பார்க்கிற போது, அவருக்கு எல்லா வழிகளும் தெரியும். பிலிப்பியர் 2:8 சொல்லுகிற போது அப்படிதான் சொல்கிறார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு சிலுவையின் மரண பரியந்தம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தி எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற வேதனை என்னன்னு தெரியும், வலி என்னன்னு தெரியும், பாடுகள் என்னன்னு தெரியும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பட்சத்திலிருந்து நான் உங்களை கண்ணோக்குவேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நம் நிலையிலிருந்து நம்மை பார்க்கிற தேவன்.